மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். HMPV வகை புதிய தொற்று தமிழகத்தில் இல்லை என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மருத்துவத்துறை இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. HMPV வகை தொற்று ஏற்கனவே தமிழகத்தில் உள்ளதுதான் எனவும் புதிய வகை தொற்று தமிழகத்தில் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிதாக உருமாறிய தொற்று எதுவும் தற்போது இங்கே பரவவில்லை எனவும் மருத்துவத்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது தமிழகத்தில் இன்ஃபுளுயன்சா தொற்றுதான் அதிக அளவில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. HMPV வகை புதிய தொற்று தமிழகத்தில் இல்லை எனவும் கட்டுப்படுத்தும் அளவிலேயே பருவ காய்ச்சல் பாதிப்புகள் இருப்பதாகவும் மருத்துவத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெர்ரி வழங்க கேட்கலாம். ஜெர்ரி, இன்று தமிழகத்தில் குறிப்பாக சென்னையில் 2 குழந்தைகளுக்கு இந்த நோய் தொற்று பாதிப்பு கண்டறியப்பட்டிருக்கும் நிலையில் மருத்துவத்துறை தரப்பில் இந்த விளக்கமானது கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். HMPV virus தமிழகத்துல 2 குழந்தைகள் தொற்று பாதிப்பு அடைந்திருப்பதாகவும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல மருத்துவத்துறை ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. பெங்களூருவில் HMPV virus தொற்று உறுதியான நிலையில தமிழக சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வந்தனர். HMPV virus தொடர்பாக புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடுவது குறித்து ஆலோசனை நடத்தி வருவதாக இந்த நிலையில இவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது HMPV virus தமிழகத்தில் யாரும் பாதிக்கப்படவில்லை எனும் HMPV வகை தொற்று ஏற்கனவே தமிழகத்தில் உள்ளதுதான், புதிதாக உருமாறிய தொற்று எதுவும் தற்போது பரவவில்லை. தொற்று நோய் தடுப்பு ஆய்வகங்கள் 36 உள்ளது. மேலும் அவற்றில் பரிசோதனை செய்ய PCR சோதனை கருவிகளும் உள்ளது. மாநில ஆய்வு மையத்தில் புதிய அது போன்ற எந்த பரிசோதனையும் மேற்கொள்ளவில்லை எனவும் தற்போது தமிழகத்தில் இன்ஃபுளுன்சா தொற்று தான் அதிக அளவில் உள்ளது எனவும் சுகாதார பருவ கால காய்ச்சலே, அதனால் மக்கள் அச்சமடைய தேவையில்லை என்றும் சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. தனியார் மருத்துவமனைகளில் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்படுபவர்களை கண்காணித்ததில் இது போன்ற பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் பெரிய அளவில் அனுமதிக்கப்படவில்லை எனவும் கட்டுப்படுத்தும் அளவிலேயே பருவகால காய்ச்சல் பாதிப்புகள் தமிழகத்தில் இருக்கிறது எனவும் மருத்துவத்துறை தெரிவித்திருக்கிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி ஜெர்ரி.